அனைவருக்கும் வணக்கம். இன்றைய யோகா பகுதியில் நம்ம பார்க்கக்கூடியது வந்து முத்திரை வந்து பார்க்க போகிறோம். ஆதி முத்திரை அது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கப்புறமேட்டு அதோட பலன்கள்லாம் வந்து நம்ம பார்த்துடலாம். கைகள் வந்து முதல்ல வந்து இப்படி விரிச்சுக்கோங்க. விரிச்சிட்டு உங்களோட இந்த பெருவிரலை எடுத்து நம்ம இப்படி வைக்க போகிறோம். நடுவில் வந்து இப்படி வைக்க போகிறோம். உங்களுக்கு தெரியறதுக்காக வந்து நான் இப்படி காமிக்கிறேன். இப்படி வச்சுட்டு அதுக்கப்புறம் இந்த நாலு விரல்களையும் இதை வந்து அப்படியே வச்சு இப்படி அழுத்த போகிறோம். நல்லா இப்படி அழுத்த போகிறோம். நல்லா ஒரு கொஞ்சம் ப்ரெஷர் கொடுக்க போகிறோம். ரொம்ப ப்ரெஷர் கொடுக்க தேவையில்ல, லைட்டாக ப்ரெஷர் கொடுத்தாலே உங்களுக்கு வந்து போதும். நல்லா அப்படி அழுத்தி வச்சுக்கோங்க, அவ்வளோதான். இது ரொம்ப ரொம்ப சிம்பிள், ரொம்ப வந்து ஈஸி. இதை அப்படியே வந்து நீங்கள் இப்படி வச்சுக்கலாம். இப்போ நான் உட்காந்துருக்கிறதுனால வந்து நான் வஜ்ராசனால உட்காந்துருக்கேன். உட்காந்துட்டு முதுகு தண்டை நல்லா நேராக வச்சுக்கலாம். உட்கார்ற மாதிரி இருந்தீங்கன்னா எப்பயுமே வந்து இப்படி ஸ்லவுச் பண்ணி இப்படி வந்து உட்காரக்கூடாது. நல்லா முதுகு தண்டை நல்லா நேராக வச்சுட்டு உங்களை தலை, கழுத்து, முதுகு தண்டு மூணுமே வந்து நேர்கோட்டில் இருக்கணும். கண்களை மூடிட்டு நல்லா வந்து உங்களோட கவனம் முழுக்க வந்து உங்களோட ப்ரீத் மேலே இருக்கணும். நீங்கள் எப்படி இன்ஹேல் பண்ணுறீங்க, எப்படி எக்ஸேல் ஆகுது அதெல்லாம் கவனிங்க. அப்படி நம்ம கை எப்படி வச்சுருக்கோம் அந்த மாதிரி வந்து முழுமையான அவேர்னஸ் வந்து இதில் இருக்கணும். இப்போ கை முத்திரை மட்டும் நம்ம இப்படி வச்சுட்டு நம்ம யோசனைகள் வந்து வெளியில் போயிருந்தால் இதுக்குள்ள முழு பலன் வந்து கிடைக்காது. வைக்க போகிறோம். ஒரு சில வினாடிகள் இருக்கலாம். தளர்த்திக்கலாம். ஒரு ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இது மாதிரி வந்து நம்ம ஒரு பத்து இல்லை பதினஞ்சு நிமிடங்கள் வந்து அப்படியே வச்சுருக்கணும். இப்போ நம்ம சில வினாடிகள் தான் பண்ணணும். ஏற்கனவே சொன்ன மாதிரி முத்திரைகளுக்கு வந்து எந்த ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன்ஸும் கிடையாது. நம்மளை வந்து ட்ராவலிங் பண்ணும் போதும் பண்ணலாம், உட்காந்துட்டு பண்ணலாம், நாற்காலியில் உட்காந்துட்டு இருக்கும்போது பண்ணலாம், நிற்கும் போது பண்ணலாம். எல்லாமே வந்து இதுக்கு நிறைய இது வந்து இருக்குது. அதனால வந்து நம்ம எப்போ வேணாலும் நம்ம இதெல்லாம் செஞ்சுக்கலாம். யாருக்கு யாருக்கு என்னென்ன தேவையோ அதுக்கு ஏற்ற மாதிரி வந்து நம்ம பண்ண போகிறோம். சரி, இது பண்ணுறதுனால என்ன பலன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம் பார்த்தீங்கன்னா உங்களோட நர்வஸ் சிஸ்டம், அதாவது வந்து நரம்பு மண்டலம் இருக்குது பார்த்தீங்கன்னா, அது எல்லாமே வந்து உங்களுக்கு நல்லா காம் பண்ணி தரும். உங்கள் மைண்டை வந்து நல்லா காம் பண்ணி தரும். இந்த மாதிரி பண்ணுறதுனால என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மைண்ட் காமாக இருந்துச்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கோவம் வந்து வராது. அதாவது ஆன்சைட்டி சொல்கிறாங்களா, உங்களுக்கு ஒரு ஸ்ட்ரெஸ் ரிலீஃபு. இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே வந்து ஒரு ஸ்ட்ரெஸ், சின்ன பசங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்ட்ரெஸ் தான். அதாவது அவங்க பரீட்சைக்கு படிக்கிறாங்கன்னா அது வந்து அவங்களுக்கு ஒரு ஸ்ட்ரெஸ்ஸு. இப்போ பெண்கள் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு வேலைக்கு போனாங்கன்னா சமையல் வீட்டில் சமையல் செஞ்சுட்டு அதுக்கப்புறம் வேலைக்கு போகிறது அவங்களுக்கு ஒரு ஸ்ட்ரெஸ்ஸு. ஆண்களுக்கு பார்த்தீங்கன்னா வீட்லேயும் வேலை செஞ்சுட்டு வெளியிலையும் போகிறது. இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே வந்து ஸ்ட்ரெஸ் இருந்துகிட்டே தான் இருக்குது. வயசானவங்களுக்கும் பார்த்தீங்கன்னா அப்படி தான். இல்லை தனியாக இருந்தாங்களோ சரி, இல்லை கூட கவனிக்கிறதுக்கு பேசுறதுக்கு யாரும் இல்லைனாலும் சரி, இல்லை அவங்க உடலில் வந்து நிறைய வந்து நோய்கள் இருந்தாலும் அதனாலுமே வந்து அவங்களுக்கு ஸ்ட்ரெஸ் ஜாஸ்தியாகும். அது மாதிரிலாம் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா இந்த நம்ம இந்த முத்திரைகள்லாம் செஞ்சோம்னா ஓரளவுக்கு வந்து நம்ம இதுலேருந்து எல்லாமே வந்து விடுபட்டுக்கலாம். இதை வந்து இன்னொரு முறை வந்து எப்படி செய்யணும்னு நான் வந்து காமிச்சிடுறேன். கைகள் நல்லா வச்சு ரொம்ப சிம்பிள் தான். கைகள் நல்லா விரிச்சிட்டு நான் தூக்கி வச்சு காமிக்கிறேன். உங்களோட கட்டை விரலை வந்து இப்படி உள்ளக்க இப்படி வைக்க போகிறோம். வச்சுட்டு எல்லா விரல்களையுமே வந்து இப்படி மூட போகிறோம். மூடிட்டு நல்லா இப்படி கொஞ்சம் லைட்டாக ஒரு ப்ரெஷர் மட்டும் ஒரு கொடுங்க. கொடுத்துட்டு அப்படியே வந்து நம்ம வச்சுக்க போகிறோம். இப்படி தான் ஆதி முத்திரை.
தளர்த்திக்கலாம். ஒரு ஆழ்ந்த மூச்சு உள்ளிழுத்து வெளியே விடலாம். இது பண்ணும்போது பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த மாதிரி உட்காரும் போது உங்களுக்கு பிடிச்ச இப்போ ஏதாவது வந்து க இறைவனோடது இறைவன் இறைவியோடது வந்து நீங்கள் ஏதாவது மந்திரம் சொல்கிறதுனாலும் வந்து மனசுக்குள்ளேயே அப்படியே சொல்லிகிட்டே இருக்கலாம். ஏன்னா இப்போ நமக்கு வந்து கவனம் செதறிச்சுன்னா அப்படியே நம்ம கொஞ்ச நேரம் உட்காந்தாலுமே வந்து நமக்கு கவனம் வந்து கொஞ்சம் செதறதா செய்யும். அதுக்காக வந்து இந்த மாதிரி மந்திரங்கள் சொல்கிறதுனால நம்ம வந்து சொல்லிக்கலாம். அது அவங்கவுங்க விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி தான் வந்து அந்த மாதிரி வந்து பண்ணிக்கலாம். இது செய்கிறதுனால பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்ட்ரெஸ் ரிலீஃப் ஆகும், ஆன்சைட்டி போகும். அதுக்கப்புறமேட்டு நல்ல கான்சன்ட்ரேஷன் இம்ப்ரூவ் ஆகும். குழந்தைங்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கான்சன்ட்ரேஷன் வந்து ரொம்ப கம்மியாகவே இருக்கும். அது வந்து அவங்களுக்கு நல்லா இம்ப்ரூவ் பண்ணி தரும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா முக்கியமானது வந்து அவங்க டைஜஸ்டிவ் சிஸ்டமுக்கு வந்து ரொம்பவே நல்லது. இப்போ எனக்கு ஒழுங்காக செரிமானம் ஆகலை அப்படிங்கிற மாதிரி இருந்தீங்கன்னா இந்த மாதிரி வஜ்ராசனால உட்காந்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ஆதி முத்திரை வச்சுட்டு இருக்கணும் பண்ணலாம். இந்த இதை வந்து இந்த முத்திரையை முயற்சி செஞ்சு பாருங்கள். மீண்டும் அடுத்த பகுதியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.